இன்னைக்கான எபிசோட பார்க்கும்போது ஒரு விஷயம் தான் கிளியரா தோணுச்சு, கண்டென்ட் பண்றதுக்கு பிக் பாஸ் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். Viyana வரத்துக்கு முன்னாடி வரைக்கும் என்னென்னமோ பண்றாரு, பேனா வச்சு கண்டென்ட் பண்றாரு, பச்சை மிளகா வச்சு கண்டென்ட் பண்றாரு. ஸோ அந்த மனுஷனும் பார்த்தீங்கன்னா எதோ பண்ணி ஒரு கண்டென்ட்டை கிரியேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவர் எஃபர்ட் போடுறாரு. வீட்டுக்குள்ள இருக்க மிச்ச பேர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சாப்பிட்டு தூங்கிட்டு இருந்தானுங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஆனா ஒன்ஸ் Viyana களத்துல இறங்குனதுக்கு அப்புறம் போட்டு கிளி கிளி கிளின்னு கிழிச்சிச்சுங்க. ஆக்சுவலாக அந்த பொண்ணுக்கு Vikram மேல இருந்த மொத்த வன்மத்தையும் அப்படியே கக்கிருச்சு, வச்சு செஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். எதிர்பார்க்கவே இல்லை. சீரியஸ்லி Viyana உள்ள வந்ததுக்கு அப்புறம் நான் அது நினைச்சது சில பேருக்கு வந்து ஆப் அடிக்கும் அப்படின்ற மாதிரி நினைச்சேன். ஏன்னா வெளியே அந்த பொண்ணு வந்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்ல லைவ் வரும்போது சரி, வீடியோ போடும்போது சரி, அந்த பொண்ணு பேசின சில விஷயங்கள்லாம் வேற ஒரு கண்டஸ்டன்ட்டுக்கு அகேன்ஸ்டாக தான் இருந்தது. ஆனா உள்ள வந்து அப்படியே டக்குன்னு பல்ட்டி அடிச்சு போட்டு Vikram போட்டு துவ துவன்னு துவச்சிருச்சு. சரி, என்ன மேட்ரு அப்படின்றத டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதே மாதிரி Vikram ஒன்று டச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா வந்து பொங்குறாங்க. எனக்கு புரியல, நடிப்பு அரக்கனை தொட்டா அரக்கிக்கு கோவம் வருதா என்ன அப்படின்ற மாதிரி தான் ஒரு கேள்வி வருது. எனவே இதெல்லாம் டீட்டெயில்டாக பார்க்கலாம். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆனால் இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த பார்வதி இல்லாமல் கண்டென்ட் வரவே வராது, ஷோவை பார்க்கவே முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லுவீங்களே. ஸோ இன்னைக்கான ஷோ பார்க்கும்போது உங்களுக்கு லேக் அடிச்சிருக்கும். உடனே பார்வதி இல்லாமல் பார்த்தீங்களா ஷோ இப்படி தானே போகுது அப்படின்ற மாதிரி யோசிச்சிங்கன்னா அப்படிலாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. ஏன்னா சில பேர் உருட்டுவீங்க, அதனால தான் சொல்கிறேன். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா பார்வதி இல்லைனா கண்டென்ட் இல்லை கண்டென்ட் இல்லைன்னு சொன்னாங்களே, அப்படிலாம் இல்லை. ஷோ பிக் பாஸ் ஷோ இப்படி தான் போகும். ஷோ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி டாக்ஸிக்காகவே ஃபுல்லாக போயிட்டு இருக்காது. ஸோ என்னன்னா அங்கங்கே சில விஷயம் வந்து பிரச்சனைகள் கிரியேட் ஆகும். மற்ற டைம்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி தான் போகும், கொஞ்சம் லேக் அடிக்க தான் செய்யும். அதுவும் ஃபினாலே ஃபினாலே வீக் வரும்போது பார்த்தீங்கன்னா கம்பல்சரி லேக் அடிக்க தான் செய்யும். ஸோ இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் அந்த தாட் உங்களுக்கு வந்திருக்கலாம், என்ன ரொம்ப லேக் அடிக்குதே அப்படின்ற மாதிரி. அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல பார்வதி கண்டென்ட் மிஸ் ஆகுது. என்னன்னா சில இடத்துல என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி சும்மா இருக்கும்போது பார்வதி என்ன பண்ணுவாங்க, போயிட்டு திவ்யா கிட்ட இல்லை வந்து விக்கல் யாரையா பிடிச்சி உட்கார வச்சு இவங்களை பத்தி என்ன நினைக்கிற, அவங்கள பத்தி என்ன நினைக்கிற, அவங்க கேம் பிளே எப்படி, இவங்க கேம் பிளே எப்படி அப்படி நோண்டி நோண்டி ஒரு கண்டென்ட் வந்து கிரியேட் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக அது ஒன்றுத்துக்கு உதவாத கண்டென்ட்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் அதை எடுத்து தான் ப்ரோமோவாக போட்டு தள்ளுவாங்க. அதை வச்சு தான் தலைவி வேற வெளியே பேசிகிட்டு இருக்காங்க. முந்நூற்றி இருபது ப்ரோமோவில் இரநூத்தி இருபது ப்ரோமோ நாங்கள் தாண்டா வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி இது பெருமை. அது ப்ரோமோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க. எனிவேஸ் அதை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோரியெல்லாம் போட்டிருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம ஷோக்குள்ளே போகலாம். இன்றைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்கில் எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா இந்த Vikram அரோரா ரெண்டு பேரும் உட்காந்து பேசுகிறாங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த இடத்துல Vikram ஒரு விஷயத்தை சொல்கிறாரு. அதாவது திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா நீயும் சுபிக்ஷா உள்ள இருக்கிறது வந்து நான் வந்து ப்ரொடக்ஷன் கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு வந்து பேசுது. அது எனக்கு என்னமோ சரியா படல அப்படின்ற மாதிரி வந்து அரோரா கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. ஆக்சுவலாக உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுதான், அந்த காருக்குள்ள திவ்யா மட்டும் இல்லைன்னா அந்த இடத்துல அரோரா சுபிக்ஷா ரெண்டு பேரையும் வச்சு பார்வதி செய் செய்ன்னு செஞ்சுட்டு இருப்பாங்க. உண்மையிலேயே சொல்றேங்க, அரோராக்கெல்லாம் நாலு வாட்டி துஷா துஷார்னு சொன்னா இறங்கி ஓடிட்டு இருக்கும். சுபிக்ஷாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீ எங்கிருந்து வந்த எங்கிருந்து வந்தேன்னு கமருதீன் ஒரு நாலு வாட்டி கேட்டானா இறங்கி ஓடிட்டு இருக்கும். ஸோ ரெண்டு பேரையும் பார்த்தீங்கன்னா ஆஃப் பண்ணி வச்சுட்டு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா திவ்யா மட்டும் தான் தொடர்ந்து சண்டை போட்டுட்டே இருந்தாங்க. கிட்டத்தட்ட நைட்டு பத்து மணிக்கு ஆரம்பிச்ச சண்டை காலையில் பார்த்தீங்கன்னா விடிகிற வரைக்கும் ஆறு மணி வரைக்கும் ஃபுல்லாக கண்டினியூஸாக போயிட்டே இருக்குங்க.
எவ்வளோ நேரம்ன்றீங்க, அதுலேயும் ஒரு மூணு மணி நேரம் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபிளெஜ்டாக பார்த்தீங்கன்னா சரியான சண்டை அடிச்சுக்கிட்டு நார்னாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு டஃப் ஃபைட் கொடுத்தாங்க. ஸோ அது சொன்னது விக்ரமுக்கு வந்து ஏற்றுக்க முடியல, அது ஏதோ சரியா படல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் சிம்பிளாக சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், விக்ரமுக்கு அக்செப்டன்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. நம்ம நிறைய பேர் தோணும், இன்னைக்கு Viyana வந்ததுக்கப்புறம் Vikram அழும் போதுலாம் சே என்னடா இப்படி ஃபீல் பண்ணுறான் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு எனக்கும் அப்படி தோணுது, ஏன் இவ்வளோ ஃபீல் பண்ணுறான் அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலாக அவனுக்கு ஒரு விஷயம் புரியல. அவன் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறான்ல, நான் எனக்கு தோன்றது என்னவோ அதை தான் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி Vikram சொல்கிறாப்புல. ஸோ அது வந்து தோன்றது. இப்போ பார்வதியை கேட்டால் என்ன சொல்லுவாங்க, பார்வதி நான் ரியலாக தான்டா இருக்கேன், எனக்கு என்ன தோணுதோ அதுதான் பண்ணுறேன், நான் ரியலாக இருக்கேன், அது நீ அக்செப்ட் பண்ணுவியா? அதுதான் இங்கே கேள்வி. இப்போ Vikram கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக இந்த ஒரு கேள்வி தான் கேட்கணும், நீ ரியலாக தான் Vikram இருக்க, நீ பொய் சொல்ல, நீ ஸ்ட்ராட்டஜி போடல, அதை நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறோம். ஆனால் என்ன மேட்டர்னா, நீ ரியலாக இருக்கிறது அங்கே தப்பாக இருந்தால் அதை மாற்றிக்க தான் செய்யணும். அதை விட்டுட்டு நான் இப்படி தான் நான் ரியலாக இருக்கேன், நான் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஸ்ட்ராட்டஜியும் போடல, அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாதுன்னு சொன்னால் அது எந்த விதத்தில் நியாயம்? விஜய் சேதுபதி சொன்னாலும் உன்னால் ஏற்றுக்க முடியல. ஆக்சுவலாக வாய் வார்த்தைக்கு சாரி இதெல்லாம் கேட்குறாப்புலே தவிர ஒரு ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா உண்மையில் ஒரு ஆளை உணர்ந்து ஒரு விஷயத்தை வந்து ஏற்றுக்கவே முடியல, அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. அதை மட்டும் கொஞ்சம் Vikram மாற்றிக்கிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும். இந்த வீட்டிலன்னு இல்லை, வெளியே கூட சரி. அதே மாதிரி அவர்கிட்ட இருக்க ஒரே ஒரு பெரிய பிரச்சனைனா, நம்ம பண்ணுறது எல்லாம் சரின்னு நம்புறாப்புல, மற்றவன் பண்ணுறதுலாம் தப்பு ரைட்டு இதெல்லாம் பேசுகிறாப்புல, ஆனால் நம்ம பண்ணுறது எல்லாமே சரி, எல்லாமே நியாயம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா அது வந்து அது ரொம்ப தப்பான ஒரு தாட்டு. நம்மக்கிட்டையும் குறை இருக்கும். கானா வினோத்தில் இன்னைக்கு Vikram அழுவும் போது கானா வினோத் ஃபேஸை பார்த்தீங்களா, அந்த ஆளுக்கு வந்து இவன் வேற போய் அப்பப்போ பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிட்டான் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ இந்த இடத்துல அவனே பார்த்தீங்கன்னா என்னால் முடியல, இதுக்கப்புறம் ஒருத்தவங்களை பற்றி என்னால் குறை சொல்ல முடியாது, ஸோ என்னால் இதுக்கப்புறம் முடியாது, இனஃப் is enough, அவள் தான் முடிஞ்சு போச்சு, என்ன இன்னும் கூட்டு போயிடு நீ அப்படியே கையோட அப்படின்ற மாதிரி Vikram சொல்றாரு. சத்தியமாக சொல்லு Vikram, உனக்கு அந்த பொண்ணு கூட்டு போகாதுன்னு உனக்கு தெரியும் தானே, பணப்பட்டி வந்தால் நான் எடுத்துட்டு போகலான்னு நினச்சிட்டு இருந்தேன், சரி ஓகே நீயே கூட்டு போயிடு. நான் தான் சொன்னேன்ல, இந்த பணப்பட்டி மேலே ரெண்டே பேருக்கு தான் டார்கெட்டு, யார் தெரியுமா? ஒன்று அரோரா, இன்னொன்று விக்கல்ஸ். ஸோ ரெண்டு பேருமே பணப்பட்டி எடுக்கிறதுல குறியா இருக்காங்க. நீங்க நினைப்பீங்க அரோரா டிக்கெட் ஃபைனால ஜெயிச்சிருச்சு, அது எப்படி ஒரு பொட்டி எடுக்கும் அப்படின்ற மாதிரி. நான் அடிச்சு சொல்றேன், அமௌண்ட் மட்டும் பத்து லட்சம் தொடட்டுமே, கண்டிப்பாக அரோரா தூக்கிடுங்க. ஏன்னா இந்த வீட்டில் ரெண்டு பேருக்கு தான் அது ஃபுல் ஃபிளெஜ்டாக ஃபோக்கஸ்டாக இருக்காங்க. இந்த இடத்துல சாண்ட்ரா எடுப்பாங்களான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஏன்னா சாண்ட்ராக்கு இப்போ ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. விக்கல்ஸ் உட்காந்து பேசிட்டு இருந்தார்ல காலையிலேயே, எனக்கு தெரிஞ்சு ஒன்று சாண்ட்ரா இல்லை சபரி, இவங்க ரெண்டு பேர்ல யாரோ டைட்டில் அடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். கானா வினோத் அந்த அளவுக்கு இல்லை, ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா கோவப்படுறாரு, கோவத்தை குறைச்சிக்கவே மாட்டாரு. ஸோ இதெல்லாம் இன்னும் குறைங்க அவர்கிட்ட இருக்குது. சாண்ட்ராக்கு வந்து பயங்கரமாக சிம்பத்தி ஒர்க் அவுட் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா விக்கல்ஸ் வந்து சொல்லிட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு அதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டி இல்லை விக்கல்ஸ். என்ன மேட்டர்னா, சாண்ட்ராக்கு சிம்பத்தி ஒர்க் அவுட் ஆச்சு, அவங்க மேலே ஒரு நாய் இருந்ததுனால எல்லாமே பரிதாபப்பட்டாங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஆனால் அதை அவங்களே கெடுத்துக்கிட்டாங்க. அவங்க எப்படி ப்ரோ கெடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நடிப்பு தான், வேற என்ன, நடிப்பு தான், நடிப்பு தாங்க பிரச்சனை. இந்த இடத்துல Viyana கூட உள்ள வந்து நிறைய இடத்துல கலாய்க்குது. சாண்ட்ராவோட பர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா இன்டெரக்டாக கலாச்சிக்கிட்டா இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்லணும், லைவ்ல பார்த்தேன். ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் சாண்ட்ரா அவங்களுக்கு இருந்த ஒரு சப்போர்ட்டை அவங்களே நடிச்சு நடிச்சு குறைச்சிக்கிட்டாங்க. ஒரு லெவலுக்கு நடிப்பு இருந்தால் அக்செப்ட் பண்ணிப்பாங்க, சரி ஓகே ஏதோ கொஞ்சம் நடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி. அது ஒரு லெவலை தாண்டி போகும்போது ஊரே காரி துப்பதான் செய்யும். ஆல்ரெடி ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி சாண்ட்ரா நடிச்சு ஒரு மாதிரி மக்களை இரிட்டேட் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரமாக அந்த சட்டையும் கேட்டும் சாண்ட்ராவும் அப்படின்ற மாதிரி ஒரு சிறுகதையே எழுதலாம் போல.
அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு பர்ஃபார்மன்ஸ் அந்த கேட்டுக்கிட்ட உட்காந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் பண்ணது நம்ம பார்த்துட்டோம்ல. அப்படி இருக்கும்போது சாண்ட்ரா மேலே ஒரு ஒப்பீனியன் மக்களுக்கு வந்துருச்சு. என்னன்னா என்ன இந்த லேடி ஒரே நடிக்குது அப்படின்ற மாதிரி நடிப்பு அரக்கி பட்டத்தையும் அவங்க வாங்கிட்டாங்க. ஸோ அப்படின்னும் போது இப்போ நீங்கள் லைட்டாக நடிச்சாலே அதுக்கு ஈக்குவலாக மேட்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் வேறு ஹெவியாக வேறு பர்ஃபார்ம் பண்ணுறீங்க. இன்னைக்கு காலையில் கூட உட்காந்து உங்களுக்கு ஒன் ஹவர் ஷோவில் கட் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு காலையில் கூட உட்காந்து க இது அவர் பேர் என்ன சபரி கிட்ட உட்காந்து அவங்க பேசும்போது புலம்புறாங்க, என்னை வெளியே வந்தால் பார்வதி கமருதீன் ஆள் வச்சு அடிச்சிருவாங்களோ, எனக்கு பயமாக இருக்குது. எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது பயமாக இருக்கா சாண்ட்ரா? ச்சே, என்னத்த சொல்ல. உங்கள் அதான் உங்கள் புருஷனோட ஃப்ரெண்டு, உங்கள் நண்பர், அதாவது விஜய் சேதுபதி இருக்கார்ல, அவர்கிட்ட சொல்ல வேண்டியதானே, சார் எனக்கு பயமாக இருக்குது, பார்வதியும் கமருதீனும் வெளியே வந்தால் நான் ஆள் வச்சு அடிச்சோம், எனக்கு ப்ரொடெக்ஷன் கொடுங்க அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டியதானே. காரி துப்பியிருப்பார்ல. ஏங்க இதெல்லாம் உங்களுக்கு ஓவரால் சபரியே டென்ஷன் ஆகிட்டாங்க. ஏன் சாண்ட்ரா ஏன் சாண்ட்ரா இப்படிலாம் யோசிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி அவனே டென்ஷன் ஆகிட்டான். எனிவேஸ் ஒரு மாதிரி கண்டினியூட்டி இல்லாமல் அங்கே அங்கன்னு கட் பண்ணி கட் பண்ணி போயிட்டு இருக்கல. எனிவேஸ் அப்படி இதுக்கப்புறம் ப்ராப்பராக போகலாம். ஸோ இதுக்கப்புறம் அந்த பச்சை மிளகான்னு சொல்லிட்டு கொண்டு வந்தார்ல, அதாவது எல்லாம் பச்சை மிளகா சாப்பிடுங்க. அந்த இடத்துல பிக் பாஸ் டீம் பயங்கரமாக ஒரு ஸ்ட்ராட்டஜி ஒன்று பண்ணியிருக்காங்க. அது சப்பையாக சொதப்பிக்கிச்சு அப்படின்ற மாதிரி சொல்லணும். ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொன்னீங்களா, அவர் வந்து என்ன சொல்றாரு, இது சேவ் பண்ணுற ப்ராசஸ், நாமினேஷன் ப்ராசஸ் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னார். ஸோ எல்லாரும் ரெண்டு பச்சை மிளகா சாப்பிட சொன்னார். உண்மையிலே அது பார்க்கறதுக்கு ரொம்ப ஃபன்னாக தான் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கானா வினோத் சாப்பிட்டு அது ஒரு ரியாக்ஷன்லாம் கொடுத்ததில்ல, அதை பார்க்க சொல்ல உண்மையிலே ஃபன்னாக தான் இருந்தது. ஆனால் அந்த ப்ராசஸ் ஃபுல்லாக எதை நோக்கி இருந்ததுன்னா, அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த ப்ராசஸ் மூலிமா யாரோ ஒருத்தவங்களை காப்பாற்றணும்னு நினச்சிருக்காங்க, வேற எதுவுமே கிடையாது. அந்த ஒருத்தவங்க சபரி மட்டும் கம்பல்சரி இல்லைன்றது கிளியராக தெரிஞ்சு போச்சு. நீங்கள் நினைப்பீங்க, இல்லை ப்ரோ பிக் பாஸ் வந்து ப்ராங்க் பண்ணுறதுக்கு தான் அதெல்லாம் பண்ணியிருப்பாரு அப்படின்ற மாதிரி. அங்கே வந்து டாபிக் வந்து வேற, அவங்களோட ஐடியா வேற. அது வந்து ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னா, அதாவது பிளான் ஏ பிளான் பின்னு வச்சிருப்பாங்க, ஓகேங்களா. இப்போ அவங்க நினச்ச பிளான் ஏ ஒர்க் அவுட் ஆயிருந்தா என்ன பண்ணியிருப்பாங்க, இதை அப்படியே விட்டுட்டு இருப்பாங்க. அது பிளான் ஏ ஒர்க் அவுட் ஆகாததுல பிளான் பி வந்து இதை பிராங்க்னு சொல்லி முடிச்சிருது. ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி யோசி தான் டீம் யோசிக்கும். சும்மாலாம் இது எப்படி சொல்றது, தேவையில்லாம இந்த பிராங்க் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு என்ன வேற வேலை இல்லையா, சும்மாவே விட்டாலே ஏதோ அங்கங்கே கதை பேசிட்டு அதையே எடுத்து போட்டிருப்பாங்களே. ஸோ இங்கே மேட்ரு என்னன்னா, இந்த அளவுக்கு பச்சை மிளகாலாம் கொடுத்து பிராங்க் பண்ணணும்னு நினைக்க மாட்டாங்க. இதை வச்சு அவங்க ஒரு விஷயம் ஒருத்தரை காப்பாற்றணும்னு நினச்சிருக்காங்க. அந்த ஒருத்தர் யாருன்னா சாண்ட்ரா தான். என்ன ப்ரோ சொல்றீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா, எஸ், அவங்கள பொறுத்த வரைக்கும் சாண்ட்ரா மேலே ஒரு சிம்பத்தி இருக்கு. ஸோ வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா கடிச்சு கடிச்சு சாண்ட்ராக்கு அதிகமான ஓட்டுகள் வந்துடும். அப்படி வந்துருச்சுன்னா சாண்ட்ரா வந்து காப்பாற்றி உட்கார வச்சிடலாம் அடுத்த வாரத்துக்கு ஃபினாலே வரைக்கும் அப்படின்ற மாதிரி நினச்சிருக்காங்க. ஆனால் விஷயம் என்னன்னா, சபரி ஓட்டில் அடிச்சு தூக்கிட்டு போயிட்டான். எல்லாருமே சபரி சபரி சொல்லிட்டாங்க. கானா வினோத் வந்து ஒரு ஓட்டு தான் போட்டார், அவரும் சபரின்ட்டாரு. ஸோ ஆப்வியஸாக என்ன ஆகும், அப்போ லீ ஓட்டில் லீடிங்கில் யார் இருக்கிறது, அதாவது காப்பாற்றக்கூடியதுல ஓட்டில் லீடிங்கில் வந்து சபரி தான் இருக்காரு. ஸோ சபரி தான் காப்பாற்றி ஆகணும். ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் இப்போ ஸ்கெட்ச் வந்து சாண்ட்ராக்கு, சாண்ட்ராவை காப்பாற்றணும் அப்படின்ற மாதிரி ஸ்கெட்ச். ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ வந்து ரெண்டு பேரை காப்பாற்றினா ரொம்ப டஃப் ஆகிடும். ஏன்னா அடுத்து இருக்க ஒரு நாலு பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டஃப் ஆகிடும். அதனால இந்த ப்ராசஸை கையை விட்டு பிளான் பிக்கு வந்துட்டாங்க. பிராங்க் இதெல்லாம் நாங்கள் பண்ணது பிராங்க் அப்படின்ற மாதிரி முடிச்சிட்டாங்க. ஆனால் அந்த ப்ராசஸ் வந்து நம்மளுக்கு ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஃபன்னாக இருந்தது. அது பச்சை மிளகா கொடுத்து கடிச்சிட்டு எல்லாரும் வந்து அது கதறதை பார்க்கும்போது ஒரு மாதிரி நல்லா எங்கேஜிங்காக தான் போச்சு, அதை நான் இல்லைன்னு சொல்ல. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க நினைச்ச ஒரு பிளான் வந்து எக்ஸிக்யூட் பண்ணும்போது சொதப்பிக்கிச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. எனிவேஸ் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வியானாவோட என்ட்ரி. ஆக்சுவலாக Viyana உள்ளே வந்தோடனே நான் அந்த பொண்ணு இந்த அளவுக்குலாம் சம்பவம் பண்ணுன்னு எதிர்பார்க்கல. சில பேர் மேலே லைட்டாக வன்மத்தை கக்குன்னு நினச்சேன். ஆனால் அது பர்டிகுலராக டார்கெட் பண்ணி விக்ரம் மேலே மொத்த வன்மத்தை கக்கு கக்குன்னு கக்கிருச்சு. உள்ளே வந்தோடனே இந்த மாதிரி போய் பேசுங்க அப்படின்னு சொன்னோடனே பார்த்தீங்கன்னா விக்ரம் போய் அங்கே ஒரு பர்ஃபார்மன்ஸை போட்டார். அந்த பர்ஃபார்மன்ஸை போடும்போது Viyana வந்து ஓட்டிக்கிட்டு இருக்கு, கண்ணில் தண்ணியே வரல, அழுகுற மாதிரி. ஏன்னா வியானாக்கும் சரி கானா வினோத்துக்கும் சரி அவர் பண்ணுறது வந்து ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்குது. ஏன்டா இவன் போய் இப்போ தேவையெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணுறான். கானா வினோத் தான் சொன்னார், வேர்ல்டு ஃபுல்லாக சுற்றி இருக்கு அப்படின்னும் போது இந்த கேம் ஷோவில் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை சொல்ல தான் செய்வாங்க, அதை அக்செப்ட் தான் பண்ணிக்கணும் விக்கல்ஸ் அப்படின்னு சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா ஐயா என்னால் முடியலையா, நான் அவ்வளோதான் ஏன் போகிறேன் அப்படின்ற மாதிரி எந்திரிச்சு ஓடுறாரு. எனக்கு எனக்கு ஒன்றும் புரியலையே, ஏன் ஏன் விக்ரம் இது விஜய் சேதுபதி கிட்ட சொல்லியிருக்க வேண்டியதுதானே என்னால் முடியல அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலாக விக்ரமுக்கு போய் நீங்கள் நினைப்பீங்க அப்படி என்ன பிரச்சனை நடந்துச்சு, எதுக்கு இந்த அளவுக்கு மனசு வெக்ஸ் ஆயிருக்காரு அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா ஒரு பிரச்சனையும் நடக்கலைங்க. ஒரே ஒரு விஷயம் தான், அவர் பண்ணது தப்புன்னு இப்போ சொல்லிட்டாங்க, அதை அக்செப்ட் பண்ண முடியல. எனக்கு தெரிஞ்சு விஜய் சேதுபதி இதுக்கு முன்னாடி வாரத்திலே நிறைய தப்பு விக்கல்ஸ் பண்ணாரு, அப்பப்போ போய் சாரி கேட்டார்ல, அப்பயும் அவர் பண்ண தப்பை சொல்லியிருந்தா கண்டிப்பாக சொல்கிறேன் அப்பயும் அவர் வெளியே போயிட்டு இருப்பாரு. ஏன்னா அவரால் அவர் பண்ணுற தப்பை வந்து ஒருத்தவங்க எடுத்து சொன்னால் அதை அக்செப்டே பண்ணிக்க முடியல. அது இப்போ வரைக்கும் அதை மாற்றிக்காம இருக்காரு. ஆக்சுவலாக ஒன்று நடந்துருச்சு, ஆமாம் நடந்துருச்சுங்க, ஓகே தப்பு நடந்துருச்சு எஸ் அப்படின்ற மாதிரி அக்செப்ட் பண்ணிட்டு போயிடணும். ஆனால் அது தப்புன்றதை ஒரு ஆள் அக்செப்ட் பண்ண முடியல. இப்போ நான் தான் கேட்டவனா, அப்போ திவ்யா நல்லவளா, அப்போ திவ்யா பண்ணதெல்லாம் சரியா அப்படின்ற மாதிரி விக்கல்ஸ் அங்கே வந்து ஒரு ஒரு விஷயத்தை வந்து மக்கள் வந்து ஃபுட்டேஜை பார்த்து தான் ஒரு விஷயத்தை டிசைட் பண்ணுறாங்க. ஸோ அதை விஜய் சேதுபதி அவ்வளோ கிளியராக நேற்று எக்ஸ்பிளைன் பண்ணாரு. விக்கல்ஸ் அது வந்து பார்த்தீங்கன்னா பல நாள் நீங்கள் சேர்த்து வச்ச வன்மத்தை தான் இதில் வந்து கொட்டிட்டீங்க அப்படின்ற மாதிரி. ஆனால் இப்போ வரைக்கும் அவரால் அக்செப்ட் பண்ண முடியல. அப்போ அவங்க படம்லாம் சரியில்லை, அவங்க நல்லவங்களாம் ப்ரொஜெக்ட் ஆவாங்களே, அப்போ நான் தான் வில்லனாக இருப்பேன்ல இங்கே அப்படி, அதாவது அந்த ஒரு தாட் ப்ராசஸில் போகிறா தவிர நம்மளால தப்பு இருக்குன்றதே அவர் ஒத்துக்க மாட்டாரு, ரியலைஸ் பண்ண மாட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லணும். இதில் Viyana வந்து நாலஞ்சு பாயிண்ட் வீட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நோட் பண்ணிட்டு வந்துருக்கு. போகிறோம் விக்ரம் குனியை வச்சு கும்மா குத்து குத்துறோம் அப்படின்ற மாதிரி. ஸோ வந்தோன்னு பார்த்தீங்கன்னா இந்த வக்ரம் விக்ரம் அது வந்து உங்களுக்கு தான் செட் ஆகும், ஃப்ராடு அது உங்களுக்கு தான் செட் ஆகும், நீங்கள் உங்கள் மேலே ஒரு குற்றச்சாட்டு வச்சா அது ஏற்றுக்கவே மாட்டீங்க, கிரிட்டிசிசம்ல சீயை கூட உங்களால் ஏற்றுக்க முடியாது அப்படின்ற மாதிரி போட்டு பொல பொல பொலன்னு பொழகுது. விக்ரம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுனே தெரியல, என்ன இவன் இப்படி இருக்கான் அப்படின்ற மாதிரி. நெக்ஸ்ட் வியானாவும் திவ்யாவும் உட்காந்து பேசும்போது கூட சொல்றாங்க, திவ்யா வந்து சொல்றாங்க, எம்மா தாயே இதை தாமா நானும் சொல்லணும் சொல்லணும்னு நினச்சேன், அந்த ஆள் கேட்க மாட்டாருமா அப்படின்ற மாதிரி. ஸோ என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா Viyana பொறுத்தவரைக்கும் கிளியராக ஒரு விஷயத்தோடு வந்திருக்கு, அவர் பண்ணுற தப்பு வந்து வெளியவே தெரியல இத்தனை நாளா. ஸோ அது வந்து வெளியே தெரியப்படுத்தணும். அதாவது அவர் பண்ணுற தப்பு வந்து அப்படியே மறைஞ்சிருது. ஏன்னா வீக்கெண்டில் வந்து விஜய் சேதுபதி விக்கல்ஸ் பண்ணுற தப்பை எடுத்து பேசுறது இல்லை. ஸோ அதனால இதை வந்து அட்ரஸ் பண்ணி தான் ஆகணும், நான் பாதிக்கப்படுறேன் அதுக்கு அதில். ஸோ அதனால அதை அட்ரஸ் பண்ணி தான் ஆவேன் அப்படின்ற மாதிரி வந்துருச்சு. அது ஒன்றும் தப்பு கிடையாதுங்க. இந்த இடத்துல சாண்ட்ரா உடனே பொங்குறாங்க, அவர் வந்து பிரேக் ஆயிருக்காரு, ஸோ அதனால இப்போ பேசக்கூடாது. அதாவது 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 சாண்ட்ராக்கு வந்து விக்கல்ஸ் சப்போர்ட் பண்ண மாதிரி இப்போ விக்கல்ஸ்க்கு வந்து சாண்ட்ரா சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏங்க ஒருத்தவங்க வந்து அவங்க பாயிண்ட்டை வைக்கிறாங்க, அவர் பிரேக் ஆயிருக்கு, அதாவது விக்கல்ஸ் வந்து ஸ்டாப் பண்றாங்க, போதுங்க பேசாதீங்க போதுங்க அப்படி சொல்லக்கூடாது விக்கல்ஸ். அதாவது நீங்க ஒரு ஒப்பீனியன் வைக்கும் போது மற்றவங்க ஸ்டாப் பண்ணா உங்களுக்கு காண்டாவதுல, ஏங்க இது உரிமைங்க, நீங்க கேட்டு, அதாவது விக்கல்ஸ் தான் இதெல்லாம் பேசுறது, நல்லா கேட்டுக்கோங்க, விக்கல்ஸ் தான் இதை பேசுறது, பிக் பாஸ் வீட்டில் நான் பேசுறதை கேட்கணும்னு அடிப்படை உரிமை. ஸோ இதெல்லாம் நீங்க கேட்டுதான், அப்படி ஒரு ரூலே இல்லை ஃபர்ஸ்ட், இருந்தாலும் அவரே ஒரு ரூலை போட்டுக்கிறாரு, கேட்டாகணும் அப்படின்ற மாதிரி. இப்போ அவருக்கு ஒரு விஷயம் சொல்லும்போது மட்டும் கேட்க முடியல, ஏங்க என்னால் முடியலங்க, நான் தான் வெளியே போயிடறேன் விட்டுருங்க அப்படின்ற மாதிரி ஓடுற. அப்படி இதுதான் விக்கல்ஸ் Viyana வந்து திருப்பி திருப்பி சொல்லுது. நீங்க மற்றவங்க மேல ஆயிரத்தி எட்டு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, ஆனா உங்க மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சா உங்களால் சுத்தமா ஏத்துக்க முடியல. அந்த பொண்ணு வந்து கிளியரா திருப்பி திருப்பி சொன்ன ஒரே விஷயம் இது மட்டும் தான். Next Subiksha game. Subiksha game வந்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு தனியா விட்டுருந்தா நல்லா ஆடி இருக்கும், உங்களால இன்ஃபுளுன்ஸ் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிச்சு. அதுவும் உண்மைதான். ஏன்னா இங்க விக்கல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் வாண்டடா பண்ணல, அவர் அறியாமையே பண்றாரு. இங்க பர்ஃபார்மன்ஸ் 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 அது மட்டுமே வச்சு நம்ம வந்து இங்க வந்து வெளியே தெரியணும் மக்களுக்கு அப்படின்னு நினைச்சாரு. ஆனா பிக் பாஸ் வீட்டில் நான் ஓப்பனா சொல்லவா, விக்கல்ஸ்க்கு வந்து காமெடி சுத்தமா ஒர்க் அவுட்டே ஆகல. ஏன்னா அது வந்து வெளியவே தெரியல, செமையா காமெடி பண்றான்ப்பா, கானா வினோத் கவுண்டர் வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கு, அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்டு வருது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா விக்கல்ஸோட கவுண்டர் ஒர்க் அவுட் ஆகல, காமெடி ஒர்க் அவுட் ஆகல. ஆனால் இப்போ வரைக்கும் அந்த மனுஷன் நம்பிக்கிட்டு இருக்காரு, நம்ம பண்ற பர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா இருக்கு, மக்கள் ரசிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி நம்பிட்டு இருக்காருங்க. அதுக்கு காரணம் யார் சொல்லுங்க, விஜய் சேதுபதி தான். வீக்கெண்ட்ல வந்து விக்கல் சூப்பரா பண்ணீங்க சூப்பரா பண்ணீங்க ஆ சூப்பரா பண்ணாரு. அதாவது ஒன்று நம்ம அதை ரசிக்கிற மாதிரி இருக்கணும். அவர் வந்து எஃபர்ட் போட்டார், விக்கல்ஸோட எஃபர்ட் நீங்க பாராட்டுறீங்களா, ஓகே நாங்கள் அதை ஒத்துக்கிறோம், ஏன்னா அந்த கேரக்டர் எடுத்து அதை நல்லா பண்ணணும் அப்படின்ற மாதிரி எஃபர்ட் போட்டாரு. ஆனால் அது ரசிக்கிற மாதிரி இருக்கா? இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா எஃபர்ட் எத்தனை பேர் வேணா போடலாம், அது ரசிக்கிற மாதிரி இருந்தால் அதை நீங்கள் வந்து என்கரேஜ் பண்ணலாம். அது ரசிக்கிற மாதிரி இல்லை அப்படின்னும் போது சரி ஓகே எப்படி மாற்றலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். அதை வந்து விஜய் சேதுபதி என்கரேஜ் பண்ண என்கரேஜ் பண்ண இவ்வளோ நாள் அவரும் நம்பிக்கிட்டே இருந்தார் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஸோ இந்த இடத்துல சுபிக்ஷா கேமையும் அப்படி தான் மாற்றி விட்டாரு. இந்த இடத்துல பர்ஃபார்ம் பண்ணணும் பர்ஃபார்ம் பண்ணணும்னு சொன்னோன்னா அது வாயில வந்து பார்த்தீங்கன்னா எச்சத்துப்ப ஆரம்பிச்சிச்சு, நான் வாயிலே வாத்தி வாசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது பின்னாடி இந்த பிக் பாஸ் எதுக்கு வந்தோன்றது மறந்துட்டு நான் வாயில வித்த காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது பின்னாடியே போயிடுச்சு. ஸோ அதை பார்க்கும்போது எப்படி இருந்ததுன்னா, அந்த பொண்ணு ஒழுங்காக விட்டுருந்தா கூட உண்மையிலே ஏதோ அந்த பொண்ணு சுபிக்ஷான ஒரு ஆள் இருந்ததுன்றது கண்ணுக்கு விசிபிளாக தெரிஞ்சிருக்கும். இப்போ அந்த பொண்ணு எவிக்ட் ஆகி போனாலும் சரி, வீட்டுக்குள்ளே இருக்கும்போது சரி, சுபிக்ஷான ஒரு ஆள் இருந்ததா அப்படின்ற ஒரு டவுட் தான் மறந்துடுவாங்க. சில கேரக்டர் வந்து யூனிக்கு வியானாவை கூட ஞாபகம் வச்சுப்பாங்க. எப்போ இந்த மாதிரி ஒரு பொண்ணு வந்ததுப்பா, வந்ததுலேருந்து கிரிஞ்சா பண்ணிக்கிட்டே இருந்ததுப்பா, ஒரு மாதிரி நடிப்பு அரைக்கப்பட்டும் அந்த பணம் அந்த பொண்ணுக்கு இருந்தது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம். அதாவது ஏதாவது ஒரு அந்த சீசனில் வந்து இந்த மாதிரி ஒரு கண்டஸ்டன்ட் இருந்தாங்கன்னு ஞாபகம் வச்சுக்க முடியும். சுபிக்ஷாவை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக எதுவும் பண்ணல. ஏன்னா அது வந்து மறைஞ்சிருச்சு, விக்ரமோட ஷேடோவில் வந்து அந்த பொண்ணு மறைஞ்சிருச்சு. அதை தான் Viyana சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்னோட கேம் காலியானதுலையும் அது உங்களுக்கு ஒரு பங்கு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா உண்மைதான். ஏன்னா சும்மா இருந்த Viyana எஃப்ஜேவை ரூட் விடு லவ் பண்ணு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஏற்றி விட்டா அப்படி. ஸோ எனிவேஸ் அந்த மொத்த காண்டியத்தை வந்து விக்ரம் மேலே கக்கிருச்சு. நான் திருப்பியும் சொல்கிறேன், விக்ரம் கெட்டவன் கிடையாது. அதாவது விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இவங்களை காலி பண்ணும், இந்த ஸ்ட்ராட்டஜி பண்ணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிற கேரக்டர் அவன் கிடையாது. உண்மையிலே சொல்கிறேன், அவன் நல்ல கேரக்டர் தான். ஆனால் என்னன்னா அவன் பண்ணுற தப்பு வந்து அவனுக்கே தெரிய மாட்டுது. அவன் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி பண்ணலை, ஆனால் அவன் அதை பண்ணுறான்.
புரியுதுங்களா? இங்கே பிளான் பண்ணி பண்ணும் அப்படி பிளான் பண்ணி தான் நீ பண்ணுற அப்படின்னு சொல்கிறது இங்கே தப்பு. அவன் பிளான் பண்ணி பண்ணலை, ஆனால் பிளான் பண்ணாமே அவன் அதை பண்ணுறான். பிளான் பண்ணாமே பார்த்தீங்கன்னா மற்றவங்க மேலே குறைய வைக்கிறான், அவன் மேலே இருக்க குறைய ஏற்றுக்க மாட்டான். ஸோ மற்றவங்க ஒரு விஷயம் சொல்லிட்டா பார்த்தீங்கன்னா அதை சுத்தமாக அக்செப்டே பண்ணிக்க மாட்டான். இது எல்லாத்தையும் ரொம்ப நாளாக பண்ணிக்கிட்டே இருக்கான். எனிவேஸ், இதுக்கப்புறம் அந்த பணப்பொட்டி, அந்த பணப்பொட்டியை பொறுத்தவரைக்கும் மூணு ரவுண்டு வச்சு கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரமா என்னமோ அவ்வளோதான் அமௌண்ட் சேர்த்தாங்க. எனக்கு தெரிஞ்சு பணப்பொட்டி அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை. பொட்டி இருக்குது, பணம் எங்கடா அப்படின்ற மாதிரி தான் கேள்வி இருக்குது. இதில் மொத்தமாக நீங்கள் பணத்தை வச்சு யார் எடுக்கிறீங்களோ எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொன்னாலே எனக்கு தெரிஞ்சு விக்கல்ஸ் அப்போ கையோட எடுத்துகிட்டு போயிடுவான். ஒரு அஞ்சு லட்சத்துக்கு மேலே வச்சா தூக்கிடுவான்னு வச்சுக்கோங்களேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு இப்போ அமௌண்ட் கம்மியாக இருக்கிறதுனால யாரும் பக்கத்தில் போல. பத்து லட்சத்துக்கிட்ட வரட்டும், அரோராக்கும் விக்கல்ஸுக்கும் போட்டியை பாருங்க, நான் நீனு அடிச்சுக்க போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். எனிவேஸ், உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Tata, bye bye.